ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஹஸ்பண்ட் வந்து இந்தியா போயிட்டு வந்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி பெட்டி பிரிக்கிற வீடியோ தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்னோடய வெயிட் எவ்வளோ இருந்தது அப்படின்றதையும் ஷேர் பண்ணிடுறேன். இன்றைக்கி என்னோடய வெயிட் வந்து அறுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு இருந்ததுங்க. நான் வந்து புதன்கிழமை சொல்லலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன் வெயிட்டு. ஆனால் ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் வந்து வெயிட்டை வந்து காமிங்க காமிங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. சரி அவங்களுக்காக சரி இன்றைக்கே நம்ம வந்து வெயிட் செக் பண்ணிடலாம் அப்படின்னு. நான் சத்தியமாக இந்த லாஸ்ட்டு ஒரு நாலஞ்சு நாளாக வந்து வெயிட் பார்க்கவே இல்லைங்க. நானே இன்றைக்கி தான் பார்த்தேன். ஸோ அறுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு இருக்குது. நான் கூடியிருக்குன்னு தான் நினச்சேன், பட் வந்து கூடலை. அட்லீஸ்ட் இந்த அறுபத்தி ஏழுலையாவது மெயின்டைன் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சந்தோஷம்தான் பட்டேன். ஸோ அப்போ காலையில் வந்து நான் எந்திரிச்ச டைம் பார்த்திங்கன்னா, நான் ஒரு ஆறு மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சரி கொஞ்ச நேரம் வந்து வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெட்மில்லில் தான் வாக்கிங் போக போகிறேன். வெளியிலலாம் போகல. ஏன்னா இங்கே மழை தான் பெஞ்சிட்ருக்கு ப்ரூனையில். ஒரு நேற்றும் இன்றைக்கி தான் கொஞ்சம் வெயில் அடிச்சது. ஸோ அதனால் வீட்டுக்குள்ளேயே வந்து வாக்கிங் போயிடலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மதியம் ஒரு ஒரு மணி போலலாம் வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. ஸோ ஊர்லேருந்து என்னென்னலாம் கொண்டு வந்தாங்க, அம்மா என்னென்னலாம் கொடுத்து விட்டாங்க அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து பாருங்கள். ஸோ எனக்கு வந்து ரொம்ப வந்து எக்ஸைட்டடாக இருந்தது, அம்மா என்ன கொடுத்து விட்ருப்பாங்க அப்படின்ட்டு. நான் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அப்பா வந்து வெளிநாட்டில் தானே இருந்தாங்க. ஸோ அப்போ எங்கள் அப்பா வெளிநாட்டிலேருந்து வரும்போது எங்கள் அப்பா எங்களுக்கு என்னென்னலாம் வாங்கிட்டு வருவாங்க அப்படின்ற ரொம்ப ஆர்வமாக இருக்கும். நம்ம சின்ன பிள்ளைங்கள்லாம் அப்படி தானே. ஸோ அந்த ஆர்வம் தான் எனக்கு வந்து இப்போவுமே இருந்தது. அம்மா என்ன கொடுத்து விட்ருப்பாங்க, ட்ரெஸ் எல்லாம் நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தேன் நான் ஒரு சில ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் மீஷோவில், அதெல்லாம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. என்ன தான் நமக்கு வந்து ஏழு எழுபது வயசானாலுமே அந்த சின்ன வயசில் உள்ள அந்த ஏக்கங்கள் அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்னி வரைக்கும் மாறாமல் இரு இருந்துகிட்டே தான் இருக்குது. அது எவ்வளோ வயசானாலுமே அது வந்து மாறாது. நம்மளை பார்க்குறதுக்கு தான் நம்ம வந்து பெரிய ஆட்களாக தெரிவோம். பட் மனதளவில் எல்லாருமே ஒரு குழந்தைங்க மாதிரி தான். ஸோ ஏன் பசங்க எதிர்பார்த்தாங்களோ இல்லையோ, ஸோ நான் வந்து ரொம்பவே எதிர்பார்த்துருந்தேன். நைட்டெல்லாம் எனக்கு தூக்கமே வரல. நான் எங்கள் அப்பா வெளிநாட்டிலேருந்து வந்தாங்கன்னா அப்படி தான் நான் தூங்கவே மாட்டேன். அப்பா எப்போ வருவாங்க, அப்பா எப்போ வருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்கள் வந்து மனசில் ஓடிட்டே இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கி என் ஹஸ்பண்ட் எப்போ வருவாங்க, என் ஹஸ்பண்ட் எப்போ எப்போ வருவாங்க அப்படின்ற மாதிரியே தோணிகிட்டே இருந்தது. காலையில் கூட ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் இன்றைக்கி உங்கள் வாய்ஸ் நல்லா இருக்கே, தெளிவாக இருக்கே, அண்ணா வராங்கல்ல அதனால தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஊரில் இருந்து வர்ற பொருட்கள்லாம் நம்ம வந்து பார்க்கையில அது ஒரு துணியாவோ இல்லை வந்து அது ஒரு சாப்பிட்ற ஒரு பண்டமாவோ தெரியும். ஆனால் அதை வந்து நம்ம எமோஷ்னலாக எடுக்கும்போது அது வந்து எங்கள் அம்மாவோட அன்பு பாசம் அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்தது. இன்றைக்கி வந்து அந்த சூட்கேஸை ஓப்பன் பண்ணும்போது ஸோ அந்தளவுக்கு ஒரு மனசுக்கு வந்து ஒரு எமோஷ்னலாக இருந்தது.
ஏன்னா என்ன சொல்கிறது, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் அது புரியும். ஏன்னா ஊரில் இருக்கும்போது அது வந்து நமக்கு பெருசாக தெரியாது. அது மட்டும் இல்லாமல் கல்யாணத்துக்கு அப்புறமா நம்ம அம்மா வீட்டில் இருந்து நம்ம அம்மா வந்து மனசார ஒரு ஒரு சில பொருட்களை வந்து நமக்கு கொடுக்கும்போது அதை வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது அது ஒரு பெரிய சந்தோஷமாக தான் இருக்கும். அது வந்து எல்லா பெண்களுமே வந்து அதை வந்து நம்ம ரியலைஸ் பண்ணியிருப்போம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து எனக்கு வந்து இருந்தது உண்மையாகவே ஒரு பொருளை வந்து பார்க்கையில. ஸோ எங்கள் அம்மா கொஞ்சம் வயசானவங்க, கொஞ்சம் முடியாதவங்க தான். ஸோ இருந்தாலுமே நான் சொன்ன பொருட்களெல்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக வாங்கி அதை எடுத்து வச்சு என் ஹஸ்பண்டை பார்த்து கொடுத்து அதை அனுப்பி வச்சதுன்றது வந்து என்ன சொல்கிறது, அது தாயை விட பெரிய இது இல்லைன்னு சொல்லுவாங்க, பெரிய சக்தி எதுவும் இல்லைன்னு சொல்லுவாங்க. பிள்ளைங்களுக்காக எல்லா விஷயங்களையுமே பண்ணக்கூடியவங்க நம்மளோட தாய் தகப்பன் மட்டும்தான். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருந்தது. ஸோ காலையில் நான் கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் வந்து இது போனேன், வாக்கிங் போனேன். அப்புறம் நான் உட்காந்துட்டு இருந்தேன் வாக்கிங் போயிட்டு. அப்புறம் முகில் வந்து எந்திரிச்சு வர ஆரம்பிச்சிட்டான். அப்போ தான் தூங்கி எந்திரிச்சு வந்துட்டு இருந்தாங்க. எனக்கு வேர்க்கவும் அவ போய் துணி எடுக்க போனாங்க தொடச்சி விட்றதுக்கு. அதோட வேணாண்டா வாடா கொஞ்சம் நேரம் நல்லா வேர்க்கட்டும்னா அதுக்கப்புறம் நான் தொடச்சிக்கிறேன்னு சொன்னோடனே அப்புறமா வந்து போயிட்டாங்க. ஸோ இன்றைக்கி நான் வாக்கிங் மட்டும்தான் போனேன். அதுவும் ரொம்ப ஹை ஸ்பீடில் வச்சு போகல, அஞ்சில் வச்சு தான் போனேன், லோ ஸ்பீடில் தான் வச்சு போனேன். ஏன்னா ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருந்தது காலையில். ரொம்ப ஹை ஸ்பீடில் வச்சோன்னா தலை சுற்றுற மாதிரி ஆயிருமோ அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு லோ ஸ்பீடில் வச்சு ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் போனேன். அப்புறம் ஹஸ்பண்ட் ஒரு ஒரு மணி போல் வந்துட்டாங்க. நாங்கள் கேட்டில் பார்த்துக்கிட்டே தான் இருந்தோம். உங்கள் ஹாலில் தான் உட்காந்துருந்தோம். கேட்டில் கார் வந்தால் நம்ம ஓப்பன் பண்ணிடலாம் கேட்டை போய் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்க்கவே இல்லை அவர் வந்தது. அவர் வந்து வெளியிலேருந்து கத்திகிட்டே நின்றுருக்காரு. வெளி கேட்டில் காலிங் பெல் கிடையாது, உள்ளே தான் இருக்குது காலிங் பெல்லு. அவங்க கூப்பிட்டுட்டே இருந்திருக்காங்க. ஃபோனுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட இது ரீசார்ஜ் பண்ணல, ஒய்ஃபை தான் யூஸ் பண்ணுறனால வெளி கேட்டுக்கிட்ட ஒய்ஃபை வந்து கனெக்ட் ஆகாது. ஸோ அவர் கத்தி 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 பார்த்துருக்காரு. நாங்கள் கவனிக்கவே இல்லை. அகட தான் உட்காந்துருந்தோம், எப்படி தான் பார்க்காம இருந்தோம் தெரியல. அப்புறமா என் ஹஸ்பண்ட் உள்ளே இது கேட்டில் செவரேறி குதிச்சு உள்ளே வந்துட்டாங்க. அடியே எவ்வளோ நேரம் கத்துறேன், வந்து திறக்கிறியா, என்ன தான் பண்ணுற அப்படின்ட்டு. ஏங்க இவ்வளோ நேரம் நாங்கள் இங்கே தாங்க உட்காந்து எட்டி எட்டி பார்த்துட்டே தான் இருந்தேன். நிறைய காரு வந்துட்டு இருந்துட்டு போச்சு. ஏன்னா எங்கள் ஏரியாவில் அவங்கவுங்க வீட்டுக்கு போனாங்க. நானும் இப்போ வந்துடுவாங்களோ அப்போ வந்துடுவாங்களோ அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே தான் இருந்தேன். ஆனால் எப்படி மிஸ் பண்ணேனே தெரியல. அதுக்கப்புறமா வந்து கேட்டை திறந்து விட்டு அப்புறம் டாக்ஸி தான் பிடிச்சி வந்திருந்தாங்க, கேப் புக் பண்ணி. ஸோ அப்புறம் அவங்களுக்கு காசு கொடுத்து அனுப்பி விட்டுட்டு வந்த உடனே பசங்களுக்கு ரொம்ப ஆர்வம். அப்பா இவ்வளோ பெரிய பெட்டியில் ஆதவ் கேட்குறான், அப்பா இது சூட் கேஸ் is too big அப்படின்னு சொல்லிட்டு. அந்தளவுக்கு ஆர்வம் அதுக்குள்ளே அவங்க என்ன இருக்குன்னு. ரொம்ப பெரிய பொருட்கள்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதிகமாக நாங்கள் துணி தான் வாங்கினோம். ஏன்னா இங்கே துணி தான் அந்தளவுக்கு நமக்கு கிடைக்காது, நம்ம ஊர் மாதிரி வந்து வாங்க முடியாது இல்லையா. ஸோ அதனால் முக்கால்வாசி பார்த்திங்கன்னா என்னோடய துணிமணிகள் தான். என்ன எனக்கு தான் ரொம்ப அதிகம். நான் தான் நிறைய ஆர்டர் பண்ணி வச்சுருந்தேன். அதுவும் இந்த தீபாவளி அப்போ இந்த மீஷோ மீஷோ அமேசானில் வந்து நிறையா ஆஃபர் போட்டிருந்தாங்க இல்லையா. ஸோ அதில் வந்து நான் வந்து ஆன்லைன்லேயே என் ஃப்ரெண்டு சென்னையில் இருக்கா, அவட்ட சொல்லி தான் நான் ஆர்டர் பண்ணேன். ஸோ இங்கேருந்து பண்ண முடியல. அவகிட்ட நான் வந்து பார்த்து செலக்ட் பண்ணணும்னு சொல்லி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனேன் ஃபோனில். அவள் கரெக்டாக எனக்கு எல்லாத்தையுமே ஆர்டர் பண்ணி கொடுத்துட்டா. என் ஃப்ரெண்டு பேர் புனிதா. அப்புறம் இன்னொரு விஷயம், எங்கள் அக்கா எனக்கு நிறைய வாங்கி அனுப்பிச்சி விட்டுட்டா. எங்கள் அக்கா பெங்களூரில் இருக்காங்க. ஸோ அவள் அங்கே டிமார்ட் இருக்கும், அங்கே டிமார்ட்டில் நல்லாயிருக்கும், குவாலிட்டி வைஸும் சரி ரேட் வைஸும் நல்லாயிருக்கும். ஸோ அங்கேயுமே நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் எனக்கு வாங்கி எங்கள் அக்கா கொரியர் பண்ணி விட்டா ஊருக்கு. ஸோ எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு எனக்கு மனசார செய்கிற ஒரே ஜீவன்னா எங்கள் அக்கா. ஸோ எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் நம்ம தங்கச்சி நல்லா இருக்கட்டும் அப்படின்னு வந்து எங்கள் செய்யக்கூடியது எங்கள் அக்கா ஒரு ஆள். ஸோ எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் இன்னொரு அம்மானா எங்கள் அக்கா தான். ஸோ அம்மா வந்து முறுக்கு பலகாரம்லாம் சுட்டு கொடுத்து விட்ருந்தாங்க. ஸோ பலகாரம் வந்து உடஞ்சிடக்கூடாதுன்னு இந்த மாதிரி டப்பாவில் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ முறுக்கு வந்து ஆது முகிலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஃபேவரெட்டு. ஸோ அதனால் வந்துட்டு முறுக்கு, அதுக்கப்புறம் முறுக்கு மாவும் அரைச்சி கொடுத்து விட்ருந்தாங்க, முறுக்கு சுட்டு கொடுன்னு சொல்லி. அப்புறமா பலகாரம் நல்லா உடையாமல் அப்படியே வந்து வந்திருந்தது. வந்த உடனே அதை முகில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. உண்மையாகவே வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் வந்து பெரிய ஒரு விஷயமா தான் இருக்கும். நம்மளே சுடலாம், பட் வந்து இருந்தாலும் அம்மா சுட்டு கொடுக்குற மாதிரி வராது இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் ஹஸ்பண்ட் அவங்களும் கொஞ்சம் ஷர்ட் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் பசங்களுக்கு ட்ரெஸ்ஸு, அப்புறம் மசாலா பொடி முக்கியமாக. அந்த சைடு பாருங்கள், மல்லிப்பொடி ஒரு அஞ்சு கிலோ இருக்கும். அப்புறம் மிளகாய் பொடி ஒரு ரெண்டு கிலோ. ஸோ கூட தான் அரைச்சது. வெயிட் வந்து இல்லை, இருபத்தஞ்சி கிலோ தான் வந்து உங்களுக்கு லக்கேஜ். ஒரு சிங்கிள் பர்சனுக்கு வந்து இருபத்தஞ்சி கிலோ தான். ஹேண்ட் லக்கேஜ் ஒரு ஏழு கிலோ கொண்டு வரலான்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கொண்டு வர முடியுமோ அவ்வளோ கொண்டு வந்துட்டாங்க. ஸோ சென்னையில் போய் ஷாப்பிங் பண்ணியிருப்பாங்க போல் கொஞ்சம். பசங்களுக்கு மட்டும் ட்ரெஸ்ஸு, எனக்கு மட்டும்தான் நான் ஊரில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் பசங்களுக்கு கடையில் பார்த்து வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பயங்கர மழை அவங்க போன டைம், அதுவும் புயல் வேறல்ல இந்த டைமில், கரெக்டாக அந்த டைமில் போயிட்டாங்க. ஸோ அப்படி இருந்துமே போய் பசங்களுக்கு கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்திருக்காங்க கடைகளில். அந்த மழையோட மழையாக போய் எடுத்திருக்காங்க. ஸோ எடுத்துகிட்டு அப்புறம் ஊருக்கும் வேற போயிருந்தாங்க. எங்கள் மாமனாருக்கு வேற கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஸோ அங்கே போய் எங்கள் மாமனாரை பார்த்துட்டு, ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து லீவு வந்து பார்த்திங்கன்னா மூணு நாள் தான் கான்ஃபரன்ஸு. எப்போனா லாஸ்ட்டு வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமை அந்த ரெண்டு நாள் தான் கான்ஃபரன்ஸு. அவங்க கிளம்புனது பார்த்திங்கன்னா புதன்கிழமை கிளம்புனாங்க. மதியம் கிளம்பி ஒரு மூணு மணி போல் ஃப்ளை ரெண்டு மணி போல் ஃப்ளைட்டு, அதை பிடிச்சி இந்தியா போயிட்டாங்க. போயிட்டு வியாழக்கிழமை என்ன பண்ணிட்டாங்க, டேரெக்டாக வந்து ராமநாதபுரம் எங்கள் ஊருக்கு வந்து போயிட்டாங்க. ஏன்னா எங்கள் ஊருக்கு போகிறதா பிளானே கிடையாது. என்னோடய திங்ஸு நான் ஆர்டர் பண்ண பொருட்கள் எல்லாத்தையுமே என் ஃப்ரெண்டு சென்னையில் இருக்கா, அவளுக்கு வந்து அம்மாவை கொரியர் பண்ணி விட சொல்லியிருந்தேன். அவள் வந்து சென்னையில் என் ஹஸ்பண்டை பார்த்து கொடுத்துரு கொடுத்துருவாங்கன்னு. ஹஸ்பண்ட் வந்து போய் கான்ஃபரன்ஸ் மட்டும் அட்டன் பண்ணிட்டு வர மாதிரி தான் பிளான் இருந்தது. இடையில பார்த்தா எங்கள் மாமனார் வந்து கொஞ்சம் சிக்காயிட்டாங்க, உடம்பு சரியில்லாமல். அதோட சரி இந்த டைம் போகிறதோட அவரையும் போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அப்படியே பிளானை சேஞ்ச் பண்ணி டேரெக்டாக வந்து புதன்கிழமை போனதோட அப்படியே வியாழக்கிழமை ராமநாதபுரம் புரம் போயிட்டு அங்கே போய் எங்கள் மாமனாரை போய் பார்த்துட்டு அப்புறம் அம்மா வீட்டுக்கு போயிட்டு அம்மாட்ட போயிட்டு திங்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு திரும்ப ரிட்டன் சென்னை வந்து செ வெள்ளிக்கிழமை காலையில் தான் வந்தாங்க. வியாழக்கிழமை ராம்நாடு போயிட்டு வியாழக்கிழமை ஈவினிங்கே எங்கள் மாமனாரெல்லாம் பார்த்துட்டு அம்மாட்ட பொருட்கள்லாம் வாங்கிட்டு அன்னைக்கு ஈவினிங்கே கிளம்பி சென்னைக்கு வந்துட்டாங்க காலையில். ஏன்னா ஓவர் நைட் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும் எங்கள் ஊர்லேருந்து சென்னைக்கு வர. ஸோ அப்போ வியாழக்கிழமை நைட்டு பஸ் ஏறி வெள்ளிக்கிழமை காலையில் சென்னை வந்து அப்புறம் சென்னையில் வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் கான்ஃபரன்ஸ் இருந்தது. அது ரெண்டு நாளும் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சண்டே வந்து காலையில் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணியிருப்பாங்க போல் நேற்று. ஷாப்பிங் பண்ணிட்டு அப்புறம் ஈவினிங் போல் லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு நைட்டு பத்து மணிக்கு ஃப்ளைட்டு. ஸோ எல்லாத்தையுமே கிளப்பி எடுத்து வச்சு கொண்டு வந்து எப்படியோ ஒரு வழியாக வந்துட்டாங்க. இது ஃபுல்லாமே என்னோடய ட்ரெஸ்ஸு தான். நான் நிறைய ஆர்டர் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ டிஷர்ட்டு, அதுக்கப்புறம் பலோசோ பேண்ட்டு, அக்காவுமே நிறைய டிஷர்ட்டு, பலோசோ பேண்ட்டு இதெல்லாமே வாங்கி கொடுத்தாங்க. ஏன்னா நான் வீட்டுக்கு போட்டுக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்குலாம் யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு அதுதான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஸோ இதோட ட்ரெஸ்ஸு எல்லாமே வந்து நான் ஆன்லைனில் வாங்கினது, அக்கா கொடுத்தது எல்லாத்தையுமே வந்து நாளைக்கு இன்னொரு வீடியோவில் அதெல்லாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லிவிட்டு உங்கள் கூட நான் வந்து ரிவ்யூ வந்து ஷேர் பண்ணுறேன், போட்டு காமிக்கிறேன். அது இன்னொரு வீடியோவாக நாளைக்கு இல்லைன்னா நாளை கழிச்சு போல் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நல்ல ட்ரெஸ்ஸாக வந்திருந்ததா எல்லாமே நான் வந்து ஒரு below five hundred five hundred அந்த மாதிரி தான் வாங்கினேன். அந்த ரேஞ்சுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது குவாலிட்டி வைஸும். ஸோ அதோட ரிவ்யூஸ்லாம் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் தான் பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து கொண்டு வந்தது. நிறைய ஸ்நாக்ஸ் வந்து அம்மாவால் கொடுத்து விட முடியலை. ஏன்னா லக்கேஜ் வந்து துணிகளே நிறையா இருக்கிறனால. அதே மாதிரி நான் நிறைய வேணான்னு சொல்லிட்டேன். நிறைய ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்டாலும்
நம்ம வாயும் சும்மா இருக்காது, பார்த்தா நமக்கு சாப்பிட தோணிடும். ஸோ அதனால் சாப்பிட்டு திரும்ப வெயிட்டு கூடிரும். அதனால் நிறையாலாம் ஸ்நாக்ஸு கொடுத்து விட வேண்டாமா, அந்த முறுக்கு ப அதிரசத்தை மட்டும் கொடுத்து விடுங்க பசங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் முக்கியமாக மசாலா பொடிங்க, எது வந்து நமக்கு கிடைக்காதோ அதுதான் வந்து நான் கொடுத்து விட சொல்லியிருந்தேன். ட்ரெஸ்ஸஸ்ஸு, அதுக்கப்புறமா மசாலா பொடி, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, அதுக்கப்புறம் முறுக்கு மாவு, அப்புறம் கொஞ்சம் சத்து மாவு, அதுக்கப்புறமா வந்து சேலை எடுத்து வச்சுருந்தாங்க அம்மா. ஒரு ரெண்டு மூணு சேலை வச்சு கொடுத்து விட்ருங்கம்மா எப்படியாச்சும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் வந்தால் உடுத்திக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இங்கே வந்து எடுக்க முடியாது சாரீஸ்லாம், ஒரு சில கடைகளில் கிடைக்கும், அதே மாதிரி கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாகவும் இருக்கும். ஆனால் வெயிட் இல்லாதனால ஹஸ்பண்ட் அதை மட்டும் எடுத்து வச்சுட்டாங்களாம். ஒரு சேலையாவது எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். ஒரு சில ப்ளவுசஸ்லாம் நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி எல்லாம் வச்சுருந்தேன், அதை மட்டும் எடுத்து வச்சுட்டு வந்துட்டாங்க. அதை தான் கொஞ்சம் வருத்தம். மற்றபடி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு சில ட்ரெஸ்ஸஸை எடுத்து வச்சுட்டு சாரியை வச்சுருக்கலாம், ஒன்றாவது வச்சுருக்கலாம். ஆல்ரெடி என்கிட்ட ரெண்டு சாரீ இருக்குது, அது எல்லாத்தையுமே நான் உடுத்திட்டேன்.
இருந்தாலும் சாரியை வச்சுட்டு வந்துட்டாங்களே அப்படின்ற ஒரே ஒரு வருத்தம் மட்டும்தான். மற்றபடி ஓகே. சரி, கொண்டு வந்த வரைக்கும் ஓகே. ஏன்னா அதிகமாக நம்ம சாரீ வந்து கெட்ட போகிறதில்ல. சுடிதார்ஸு, சும்மா அந்த டிஷர்ட்டு, பேண்ட்ஸ் இந்த மாதிரி தான் போடுவோம். சரி, அதாவது நமக்கு கிடச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். ஏன்னா ட்ரெஸ்ஸஸ் வந்து கண்டிப்பாக நமக்கு தேவை. ஏன்னா இங்கே வந்து அவ்வளோக்கா எடுக்க முடியாது இல்லையா? எடுக்கலாம், டிஷர்ட்ஸு, பேண்ட்ஸு இந்த மாதிரியெல்லாம் கிடைக்கும். ஆனால் ரேட் வந்து கொஞ்சம் கூட இருக்கும். நம்ம ஊரில் இரநூறுவா முந்நூறுரூவாய்க்கு வாங்குறது இங்கே வந்து ஆயரூபா அந்த மாதிரி இருக்கும். சேம் குவாலிட்டி தான் இருக்கும், பட் ரேட் வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸாக இருக்கும். ஸோ அதனால் இந்த ஊருக்கு போகிற டைமில் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்துடுறது. லாஸ்ட் டைமே நான் நிறைய ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு தான் வந்திருந்தேன். என்ன தான் நமக்கு ட்ரெஸ் எடுத்தாலுமே ட்ரெஸ்ஸு இல்லாத மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.